என்னுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதரன். நாங்கள் வந்து இங்கே சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் ஓலைப்பட்டி கிராமத்தில் வாலதாசம்பட்டியில் இருக்கிற அருள்பாலித்திருக்கிற ஸ்ரீ பெரியாண்டிச்சியம்மன் குல பங்காளிகள், நாடார் குல பங்காளிகள் சுமார் 100 குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட கோயிலில் வருகின்ற ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமையானது சிறப்பாக மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. மற்றும் இந்த கோயிலிற்கு 100 குலதெய்வ பங்காளிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொள்வார்கள். ஐப்பசி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு தீர்த்த குடமானது மேட்டூர் காவிரி ஆற்றிலிருந்து வர இருக்கிறது. 500 முதல் 1000 குடும்பங்கள் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மேலும் இக்கோயிலில் வந்து சாமி கும்பிடுபவர்களுக்கு புத்திரபாக்கியம் மற்றும் கல்யாணமானவர்களுக்கு கல்யாணம் மற்றும் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டுவோருக்கு அனைவருக்கும் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறுகிறது. மாதம் மாதம் இங்கு அமாவாசைக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெற இருக்கிறது. சிறப்பாக நடைபெறும் கும்பாபிஷேகத்தில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.